நாம் இல்லை என்றாலும் இந்த உலகம் தன்னுடைய இயல்பான இயக்கத்தை ஒருபோதும் நிறுத்திக் கொள்ளாது. அப்படிப்பட்ட இந்த உலகத்துல நம்ம நிலையான புகழோடு நிலைத்து நிற்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நாம் வாழும் பொழுது கடைபிடிக்கக்கூடிய நல்ல பண்புகளும் பேசும் பொழுது பயன்படுத்தக்கூடிய இனிய சொற்களும் மட்டுமே அப்படிப்பட்ட ஒரு நிலைத்த புகழ் நிறைந்த ஒரு இன்பத்தை நமக்கு கொடுக்கும். எங்க அம்மா கூட அடிக்கடி அவங்களுடைய தாய்மாமாவை பத்தி பேசிட்டே இருப்பாங்க. அவரை எப்ப சந்திச்சாலும் ரொம்ப இனிமையா பேசுவாரு, அன்பா பேசுவாரு. இன்னைக்கு நினைச்சாலும் அது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க. ஒருத்தர் ரொம்ப பசியோட உங்ககிட்ட வர்றாங்க, நீங்க அவங்களுக்கு பெருசா விருந்து வைக்கணும்னு கிடையாது. என்னப்பா எப்படி இருக்க, சாப்பிட்டியா இப்படின்னு கேட்கிற ஒரு இனிமையான சொற்கள் கூட அவர்களுக்கு ஒரு கடுமையான பசியில ஒரு முக்கால்வாசிய வந்து போக்கியதான ஒரு உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்தும். இதைத்தான் 98வது குறள்ல ஐயன் வள்ளுவன் அழகா பதிவு பண்ணியிருக்காரு. சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். அதாவது சிறுமைத்தனமற்ற இனிய சொற்களே ஒருவனுக்கு வாழும் பொழுதும் மறைந்த பிறகும் புகழ் நிறைந்த இன்பம் தரும். நீங்கள் வாழும் பொழுதும் மறைந்த பிறகும் புகழ் நிறைந்த இன்பத்தோடு வாழணுமா? இனிய சொற்களை மட்டுமே பயன்படுத்துங்கள்.